அன்பிற் சிறந்த நண்பர்களே, எங்கே செல்கிறது நம்முடைய தமிழகம்? என் தமிழகம் எங்கே செல்கிறது? அரசியல் பாதையில் எப்படி சென்று கொண்டிருக்கிறது? தமிழகம் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறதா? தமிழகம் தாழ்ந்து கொண்டிருக்கிறதா, வளர்ந்து கொண்டிருக்கிறதா என்கிற ஐயப்பாடை எந்த பொருளாதார நிபுணர்களாலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏன், எதற்காக? 60 ஆண்டுகால திராவிட கட்சிகளின் ஆட்சியால் தமிழகம் முன்னேறி இருப்பதாக அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மாற்றம் வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் குறிப்பிட்டு சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் நிலைமை என்னவாயிற்று? வாக்களித்திருக்கிறீர்கள். 2024 தேர்தலிலே நீங்கள் வாக்களித்திருக்கிறீர்கள். நீங்கள் வாக்களித்தவர்கள் வெற்றி பெறப் போகிறார்கள். வெற்றி பெற்றவர்கள் உங்களுக்கு என்ன செய்ய போகிறார்கள் என்று சொன்னால், போன வருஷம் என்ன பண்ணேன், கடந்த தேர்தலில் நான் என்ன பண்ணேன், அதைத்தான் இந்த தேர்தலையும் பண்ண போறேன் அப்படின்ற சூழல் தான் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே. அந்த தமிழ்நாட்டிலே நாடாளுமன்றத்திலே அந்த அவைகளிலே இவருடைய கரங்கள் ஒன்றுமே செய்ய முடியாத நிலைமைக்கு இருக்கும். வேற என்ன செய்வாங்க? தமிழ்நாட்டிலே இருந்து செல்லுகிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலே என்ன சொல்லுவார்கள், என்ன செய்வார்கள் என்று சொன்னால், உதாரணத்திற்கு திமுகவை பற்றி பாஜக ஏதாவது சொன்னா, நிர்மலா சீதாராமன் ஏதாவது சொல்லிட்டா, அல்லது மோடி ஏதாவது சொல்லிட்டா, குதித்தெழுந்து டிஆர் பாலு, அதுக்கு பிறகு வந்து தயாநிதி மாறன், இவங்கெல்லாம் பேச ஆரம்பிப்பார்கள். கன்னி பேச்சை பெரும்பான்மையான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் கன்னி பேச்சை தவிர வேறு பேச்சையே பேசியிருக்க மாட்டார்கள். மொழி பிரச்சனை வேறு. மொழி பிரச்சனை தெரிஞ்சிருந்தாலும் ஆங்கிலம் தெரிந்தவர்கள் ஏறக்குறைய வந்து ஒரு 15% 15% இருப்பாங்க. மீதி பேர்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க? வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார்கள். அங்கு நாடாளுமன்றத்திலே வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், இல்லையே தூங்கி வழிந்து கொண்டிருப்பார்கள். பல பேர் நாடாளுமன்றத்துக்கே போக மாட்டாங்க. 2014 தமிழ்நாட்டிலே அதிமுக அதிகமாக வெற்றி பெற்றது என்று சொன்னால், அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பயன் என்று சொன்னால் 0, சுழியம். அதுக்கு பிறகு 2019 திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுகிறது என்று சொன்னால் என்ன பலன்? 0. அதாவது தமிழகத்தினுடைய முன்னேற்றத்திற்கு என்ன திட்டம்? அதுக்கு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா 10க்கும் மேற்பட்ட 14க்கும் மேற்பட்ட மத்திய அமைச்சர்கள் தமிழ்நாட்டிலே இருந்தார்கள். அதன் மூலமாக பாலங்கள், சாலைகள், தொழில் அபிவிருத்திகள் என்று நிறைய வந்தன. ஆனால் கடந்த 10 ஆண்டுகளிலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மூலமாக எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதை நான் அடித்து சொல்லுவேன்.
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தூங்கி வழிகிறார்கள். பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீண்டும் தேர்தலிலே போட்டியிட ஏன் தயங்கினார்கள் என்று சொன்னால், இங்கே சூழ்நிலை அப்படி இருக்குது. நாட்டு மக்களும் அப்படி இருக்கிறீங்க, வாக்காளர்களும் அப்படிதான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி சூழல்ல வாக்குக்கு பணம் கொடுத்து வாக்குகளை பெறக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது. திமுக இன்றைக்கு எளிதாக பல இடங்களிலே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நான் உண்மையை சொல்லுகிறேன். திமுக கூட்டணி அதிகமான இடங்களிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எப்படி அந்த வாய்ப்பு உருவானது? சலுகைகள், இலவச திட்டங்கள், நீங்கள் கொடுக்கிற வரிப்பணம், நாம் கொடுக்கிற வரிப்பணம் தான் கோட்டையாய் கொடிமரமாய் நாட்டை காக்கும் அரண்களாக திகழ்கின்றன. அந்த வரிப்பணத்தை எடுத்து அப்படியே வீசுகிறார்கள். அந்த வரிப்பணத்தை அதிமுக ஆளுகிற பொழுது அவர்கள் வீசுகிறார்கள், திமுக ஆளுகிற பொழுது அவர்கள் வீசுகிறார்கள். இப்போ அவர்கள் 1000 ரூபாய்க்கு பணம் கொடுத்தார்கள், மகளிர்களுக்கான உரிமை தொகை என்று சொல்லி 1000 ரூபாய் பணத்தை கொடுத்திருக்கிறார்கள். அவைகள் வாக்குகளாக மாறி இருக்கின்றன. இலவச பேருந்து அவைகள் வாக்குகளாக மாறுகின்றன. சலுகைகள். இதன் அடிப்படையிலே ஏற்கனவே இருந்த எடப்பாடி பழனிசாமி அவரும் அரசியல் களத்தில் இருக்கிறார். பாஜக கூட்டணி நாங்கள் மாற்றத்தை கொண்டு வரப்போகிறோம், மோடி ஆட்சி மீண்டும் என்று சொல்லுகிறார்கள், அயோத்தி கோயிலை கட்டியவர்கள் என்று சொல்லுகிறார்கள். பாஜக பாமக கூட்டணி வந்திருக்கிறது. இதிலே யார் எடுபடுவார்கள் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆக பாஜக பாமக கூட்டணி ஒருவேளை இங்கே வெற்றி பெற்றது என்று சொன்னால் அவர்களுக்கு நிதி கிடைக்கும், பொறுப்புகள் கிடைக்கும், மத்திய அமைச்சர்கள் பொறுப்பு கிடைக்கும் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கலாமே தவிர, தமிழகம், என் தமிழகம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்கிற ஒரு கேள்விதான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எல்லா வளமும் நிறைந்த இந்தியாவிலேயே அனைத்து வளங்களும் நிறைந்த ஒரு மாநிலம் என்ன எதுவென்று சொன்னால் தமிழ்நாடு தான். அந்த தமிழ்நாடு சரியான முன்னேற்ற பாதையில் நோக்கி சென்று கொண்டிருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. திராவிட கட்சிகளுடைய நிர்வாகத்தாலே சீர்குலைந்திருக்கின்றன. ஊழல் மண்டி கிடக்கிறது. ஊழல் இல்லை என்று விரல் விட்டு சொல்ல முடியுமா? எல்லா துறைகளிலும் ஊழல் இருக்கிறது. எல்லா அதிகாரிகளும் லஞ்சம் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். எல்லா அமைச்சர்களும் லஞ்சம் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அது முதல்வரிலே இருந்து கடைசியிலே இருக்கக்கூடிய கடைகோடி வரையிலே இருக்கக்கூடிய கவுன்சிலர் வரையிலே வாங்கி கொண்டிருக்கிறார்கள். மறுக்க முடியுமா உங்களால? மறுக்க முடியுமான்னு கேட்கிறேன். ஊழலில் திளைத்தவர்கள், அது அதிமுகவாக இருந்தாலும் சரி திமுகவாக இருந்தாலும் சரி, ஊழலிலே திளைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் கட்சியில என்ன சொல்லுவீங்கன்னா, ஊழலை ஒழிப்பதற்காக எங்கள் இயக்கம் இருக்கிறது, ஏழைகள் மேலும் ஏழைகளாக்கப்படுகிறார்கள், பணக்காரர்கள் மேலும் பணக்காரராக்கப்படுகிறார்கள். இதுதான் உங்க தாரக மந்திரம். அதை மாற்றி சமதர்ம சமுதாய சோசலிச பாதையில் இந்த அரசியலை கொண்டு செல்ல போகிறோம் என்று சொல்லுவீர்கள். இப்ப இவ்வளவு அரசியல் கட்சிகள் இருந்தாலும் கூட இதை இவைகளெல்லாம் மாற்றுவதற்காக பல பேர் வர்றாங்க. பல பேர் வர்றவங்களாம் யாருன்னா பார்த்தீங்கன்னா திரைப்பட நடிகர்கள், நட்சத்திரங்கள்.
அந்த திரைப்பட நடிகர்கள் நட்சத்திரங்களுக்கு வாக்களிக்கிறீர்கள். விஜயகாந்த் வந்தார், அவரும் வந்து கொஞ்ச காலம் அரசியல் செஞ்சுட்டு போயிட்டார். இப்போ நம்முடைய எதிர்பார்ப்பெல்லாம் இருக்கிறது தமிழ்நாட்டை மாற்றக்கூடிய ஒரு அவதார புருஷன் ஒருத்தர் வரப்போகிறார். யாரும் இந்த அவதார புருஷன்? வேற யாரும் இல்லைங்க, நடிகர் விஜய் தான் வரப்போறாரு. நடிகர் விஜய் ஒரே நாளிலே ஒரே மாதத்திலே 2026 அரசியல் மாற்றத்தை கொண்டு வரப்போகிறார். அற்புதமான அவதார புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர் பட்டாளம் எல்லாம் ஆஹா ஓஹோ என்று குதித்து கொப்பளித்து கொண்டிருக்கிறார்கள். நான் அவர் யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வாருங்கள், இன்னைக்கு விஜய் வரலாம், நாளைக்கு நான் அரசியல் பக்கமே வரமாட்டேன்னு சொல்ற அஜித்தும் வரலாம். ஏன்னா தமிழ்நாடை பொறுத்தவரையிலே அது ஒரு இளித்தவாய் மாநிலம். ஏன்னா ஒரு காலத்திலே ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருகிறேன் அரசியலுக்கு வருகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்த சூழ்நிலை, ஏறக்குறைய 35 ஆண்டுகளாக அரசியலுக்கு வருகிறேன் அரசியலுக்கு வருகிறேன் வருவேன் இதோ அதோ என்று சொல்லி கடைசியாக ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருகிறேன் என்று சொல்லி இப்போ அவங்க தொண்டர்கள்லாம் என்ன ஆனாங்க, அவர் ரசிகர்கள்லாம் என்ன ஆனாங்க, யாருக்கு வாக்களிச்சாங்க அப்படின்னு தெரியல. இந்த கடந்த தேர்தலில் கட்சி ஆரம்பிச்சிட்டார், வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிட்டார், தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டார். அந்த கழகம் ஆரம்பித்த உடனே அவர்களுடைய இளைஞர்கள் 65 லட்சம் பேர். அந்த 65 லட்சம் பேர் யாருக்கு வாக்களித்தார்கள் என்று சொன்னால், யாருக்கு இவர்கள் வாக்களிக்க சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அல்லது வாக்கே அளிக்காதீர்கள் என்று சொன்னார்களா என்று நமக்கு புரியவில்லை. ஆனால் இன்றைக்கு மௌடிகமான அரசியல் சூழலுக்கு விடை காண போவது என்னவென்று சொன்னால், திராவிட கட்சிகளே பயப்படக்கூடிய அளவிற்கு, ஏனைய கட்சிகள் எல்லாம் அஞ்சி நடுங்கக்கூடிய அளவிற்கு விஜய் அவர்கள் அரசியல் களம் காணப்போகிறார். என்ன பண்ணுவாருன்னா, இப்போ கட்சி பெயர் அறிவிச்சிட்டார் இல்லையா, பிறகு மக்களை எல்லாம் ஒன்று கூட்டுவார். அது விஜயகாந்த் பாணியில் இருக்குமா, அல்லது எம்ஜிஆர் பாணியில் இருக்குமா, அல்லது ஜெயலலிதா பாணியில் இருக்குமா, என்டிஆர் பாணியில் இருக்குமா, அப்படிலாம் தெரியாது. ஆனால் ஆந்திராவில் பல பேர் அரசியலில் பூந்து சிரஞ்சீவி போன்றவர்களெல்லாம் கோ பேக் டு அப்படின்ட்டு அவங்க வந்துட்டாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டிலும் இல்லைன்னா இல்லை இல்லை கான்ஃபிடென்ட், விஜயை பொறுத்தவரையிலும் அவர் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. தமிழகமும் அவருக்கு பாதையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அதன் மூலமாக 2026 மீண்டும் திமுகவா அல்லது அதிமுகவா அல்லது வேறு கட்சி பாஜக கூட்டணியா என்று நாம் பேசிக் கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலே நானும் இருக்கிறேன் என்று சொல்லி வந்திருக்கக்கூடிய இந்த கட்சிக்கு என்ன வரவேற்பு இருக்கும் என்று சொன்னால், வரவேற்பு கொடுப்பதற்கு ஒரு பட்டாளமே தயாராக இருந்து கொண்டிருக்கிறது. அது ஆட்சி மாற்றம் வரையிலே அந்த பட்டாளம் அழைத்து செல்லுமா என்று சொன்னால், இல்லை 3%, 4%, 5% அப்படின்னு சொல்லிட்டு சீமானே வந்து பார்த்தீங்கன்னா 5-6% தாண்டறதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பல தேர்தலை கடந்தும் இன்னும் முன்னேற முடியாமல் தான் இருந்து கொண்டிருக்கிறார். ஆக விஜயை தூக்கி தலையிலே சுமந்து கொண்டிருக்கிற சீமான் தலையிலே அப்படி அவர் தலையிலே இடியை இறக்கிவிட்டு இவர் அரசியல் களத்துக்கு வரப்போகிறார். இருவரும் இணைந்து அரசியல் செய்ய போகிறார்களா என்பதெல்லாம் தெரியவில்லை. ஆனால் இவர்கள் அரசியல் நுழைவிலே வருகிற பொழுது தமிழ்நாட்டிலே பரபரப்பு ஏற்படுத்தப்படும் என்பதிலே உண்மை இல்லை. என்னுடைய கவலையெல்லாம் எங்கே செல்லுகிறது என்னுடைய தமிழகம்? இத்தனை பேர் அரசியலுக்கு வந்ததற்கு பிறகும் கூட ஒரு புதிய மாற்றத்தை, மறுமலர்ச்சியை, ஒரு புதிய நாட்டை நம்மாலே உருவாக்க முடியுமா என்ற கேள்வி என்னாலே. ஏனென்று சொன்னால் இங்கே கோடிக்கணக்கிலே பணத்தை வைத்துக்கொண்டு அரசியல் விளையாடு செய்கிறார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலே உண்மையாக சொல்லுகிறேன், ஒரு தொகுதியிலே 100 கோடி ரூபாய் விளையாடி இருக்கிறது. ஒரு தொகுதியிலே அப்படி என்று சொன்னால் ஒரு வேட்பாளர் 4000 கோடியை வைத்துக்கொண்டு திமுக நின்றிருக்கிறது. அதற்கும் இணையாக அதிமுகவும் நின்றிருக்கிறது. இந்த முறை என்னன்னா பாஜகவும் திமுக அதிமுகவை சமாளிக்க வேண்டும் என்று சொன்னால் நாமும் பணக்கட்டுகளோடு தான் இறங்க வேண்டும் என்று சொல்லி அவர்களும் வந்திருக்கிறார்கள். அவர்களும் பணக்கட்டையை வைத்திருக்கிறார்கள். ஆனால் என்ன பண்ணாங்க, காணாததை கண்டது போல பாஜகவினர் என்ன பண்ணாங்கன்னா பூத்து கொடுத்த பணத்தெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா முன்ன பின்ன பணத்தையே பார்த்ததில்லை பாருங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரையிலும் அங்கே பாஜக கூட்டணியிலே இருக்கிறவர்கள், பாஜகவில் இருக்கிறவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா பூத்து கொடுத்த பணத்தை கூட பூத்து கொடுக்கல. அப்புறம் எப்படி அங்கே வாக்குகளை வாங்கியிருப்பார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் திமுகவும் அதிமுகவும் அதை முறையாக செய்திருக்கின்றன என்கிற தகவல் வந்தாலும் கூட கமலாலயத்திலே இந்த தகவல் தான் இன்றைக்கு எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. அதாவது பூத்து கொடுத்த காசை கூட அவங்க சரியாக பயன்படுத்தவில்லை என்று சொல்லி நான் இன்றைக்கு முதல் அத்தியாயத்திலே நான் உங்களுக்கு சொல்லுவது என்னவென்று சொன்னால், எங்கே செல்லுகிறது நம்முடைய தமிழகம், எப்படி மாறப்போகிறது நம்முடைய தமிழகம், அரசியல் விழிப்புணர்ச்சியை பற்றி இளைஞர்களும் மாணவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அந்த அடிப்படையிலே தான் தமிழகத்தை முதலிலே புரிந்து கொள்ளுங்கள். தமிழ் சமுதாயத்திலே இருக்கிற கலாச்சாரத்தை முதலிலே புரிந்து கொள்ளுங்கள். இங்கே தமிழகத்திலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தெரிந்து கொள்ளுங்கள். அதன் அடிப்படையிலே அரசியலை நன்றாக தெரிந்து கொண்டு நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டிய கடமை கட்டாயத்திற்கு நீங்கள் தள்ளப்பட்டிருக்கிறீர்கள். முதல் அத்தியாயத்திலே நான் சொல்லுவது என்னவென்று சொன்னால், அந்த கடமை என்ன, அந்த கட்டுப்பாடு என்ன, அந்த செயல்பாடுகள் என்ன, எப்படி நாம் தமிழகத்தை வளர்ப்பது, அரசியல் தெரிந்து இந்த தமிழகத்தை எப்படி உலக நாடுகள் மெச்சக்கூடிய ஒரு மாநிலமாக நாம் மாற்றுவது என்பதை பற்றி விரிவாக நாம் பார்ப்போம், பேசுவோம். அந்த வகையிலே எங்கே செல்லுகிறது நம்முடைய தமிழகம் என்கிற அத்தியாயம் முதலில் நிறைவு பெறுகிறது, மீண்டும் துவங்குகிறது.